நமஸ்காரம். இன்னைக்கு ஆத்திச்சூடியில ஏழாவது ஆத்திச்சூடி, என் எழுத்திகழேல். பியூட்டிஃபுல்ங்க. ஔவையாருக்கு ஒரு நமஸ்காரம். ஔவை பாட்டிக்கு I love you Avvai பாட்டி. சரி, இதுல நிறைய குட்டி குட்டி சூக்ஷ்மங்கள்லாம் இருக்குங்க. அது என்னது அப்படின்னு பார்ப்போம். இப்போ இந்த ஆத்திச்சூடியில ஏழாவது, ஸோ அ ஆ இ ஈ உ ஊ ஆயாச்சு. ஸோ இது ஏழாவது. ஸோ இந்த ஏழாவது எண்ணுக்கு அவ்வளோ மகத்துவம் இருக்குங்க. ஏழு வர் ஏழு லோகம் இருக்கு, ஏழு வர்ணங்கள் இருக்கு, சப்த ஸ்வரங்கள் இருக்கு, சப்தமி நாள், அந்த திதிகளில் வரக்கூடிய சப்தமி நாள், ஏழு வாரம். ஸோ இந்த ஏழு அப்படிங்கிறதுக்கு வந்து அவ்வளோ முக்கியத்துவம் இருக்குங்க. ஸோ இந்த தமிழில் உயிரெழுத்தில் வரக்கூடிய ஏ அது வந்து ஏழு. ஸோ அதுதான் எண். அப்போ இந்த எண் அப்படிங்கிறது வந்து என்ன, அது என்ன குறிக்கிறது அப்படின்னு கேட்டேன்னா கணக்கு. இப்போ நிறைய நீங்கள் ப்ராவப்லாம் நீங்கள் தமிழில் பழமொழிகள்லாம் பார்த்தேன்னா விருந்தும் வருந்தும் மூன்று நாள் அப்படின்னு. ஸோ எல்லாமே கணக்கு தாங்க. காலங்கள் நாலு. ஸோ காலங்கள் அப்படின்னா சீசன்ஸ், காலங்கள் பதில் சொல்லும். ஸோ எல்லாமே அழகாக ஒன்றோடு ஒன்று தொடர்பு இருக்குங்க. ஸோ எழுத்து, எண் அப்படின்னா கணக்குன்னு சொன்னேன் நான். எழுத்து அப்படிங்கிறது வந்து மொழி. ஸோ ஒவ்வொரு மாத்ரு பாஷாலையும் எழுத்துக்கள் இருக்குது. ஏன்னா நம்ம எப்படி நம்ம வந்து இப்போ சொல்கிறதோ சரி எழுதுறதோ சரி நம்ம மொழி மூலமாக தானே நம்ம தெரிவிக்கிறோம். நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத, என்ன தேவை, இது எப் பண்ணலாமா அப்படிங்கிற எல்லா அபிப்பிராயங்களும் நம்ம எழுத்துக்கள் மூலமாக தான், நம்ம வந்து மொழி மூலமாக தான் நம்ம தெரிவிக்கிறோம். ஸோ காலங்களும், அதாவது எண்கள், கணக்கு, கணிதம் அதுவும் அவசியம். அதோட இதுக்கும் தொடர்பு இருக்கு. எதுக்கு? எழுத்துக்கும் இலக்கியம், மொழி இதெல்லாம் தொடர்பு இருக்கு. அதை நம்ம வந்து தூட்சிக்க கூடாது. அதை வந்து இகழேல், அதை வந்து தப்பா பேசாதே. கண்டிப்பா எண்ணை மட்டும் கத்துண்டா போறாது, எழுத்தை மட்டும் கத்துண்டா போறாது. ஸோ இந்த காம்பினேஷன் ஒரு வாழ்க்கைக்கு நம்ம நன்னா இருக்கணுமானா எண்ணும் தெரியணும், எழுத்தும் தெரியணும். அதுக்கு தான் எதையும் நீ வந்து பிரித்து பார்க்கக்கூடாது. ஏன்னா இது ரெண்டுமே கண்களுக்கு சமானம். ரெண்டு கண்கள் எப்படி நமக்கு முக்கியமோ, இப்போ நம்மளோட உடலே நீங்கள் எடுத்துக்கோங்களேன், இது இதுக்கு பேர் கோல்டன் ரேஷியோம்பா. எல்லாரும் எல்லா மனிதர்களும் பாருங்க, எந்த உலகத்தில் மனிதர்கள் பார்த்தாலும் முன்னாடி ரெண்டு கண்ணு, மூக்கு, மூக்குக்கு ரெண்டு இது அப்படின்னு அது ஒரு கணக்கு இருக்குது. இதுக்கு பேர் கோல்டன் ரேஷியோ அப்படின்னு போனாங்க.
ஸோ எல்லாமே கடவுள் அழகாக படைச்சிருக்கார். இதை அழகாக எல்லாருக்கும் புரியிற மாதிரி ஔவை பாட்டி எண் எழுத்திகழேல் அப்படின்னு அழகாக சுருக்கமாக சொல்லிட்டான். ஸோ இவ்வளோ அர்த்தம் இருக்குது, பேசிகிட்டே போகலாம். பட் நம்ம வந்து எதையுமே நம்ம பிரித்து பார்க்கக்கூடாது. ஸோ எண்ணும் அவசியம், எழுத்தும் அவசியம், எதையும் தூட்சிக்க கூடாது. ஒரு ஒருத்தர் வாழ்க்கைக்கு கண்டிப்பாக இது இன்றியமையாதது. கண்கள் எப்படி ரெண்டு கண்களும் நமக்கு முக்கியமோ அதே மாதிரி எண்ணும் எழுத்தும் இகழேல். அதை நம்ம பிரித்து பார்க்கக்கூடாது, அதை நம்ம தூட்சிக்க கூடாது, அதை நம்ம வந்து தலைக்குறைவாக பேசக்கூடாது அப்படின்னு ஔவை பாட்டி ரொம்ப அழகாக குழந்தைகள் சின்ன வயசுலேயே அழகாக சொல்லி கொடுத்துட்டா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்க, கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. And if you find my messages informative, try to share among your contacts. Bye.